Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
ஆற்ற இருக்கும் சிரஞ்சி அத்தை சிரஞ்சீவி அண்ணன் அவர்களுக்கும்
நான் ஃபருக்குண்ணா, தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா.
நம்முடைய
ஆ ஃபருக், நாங்க தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. நாங்க தயவு செய்து கொஞ்சம் அமைதியா தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
இப்பொழுது விஜய் வசந்த் பேசியதுக்கு பிற்பாடு இந்த நிகழ்ச்சியை நானே சொல்லி இங்க மேடையில கொடுக்க வைப்பேன். மாவட்ட தலைவரே சொல்லி அவங்களை அழைத்து இந்த தொகை வழங்கப்படும்.
தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏய் ஏய் சத்தம் போடாத, அமைதி அமைதி. ஏய் இப்ராஹிம் அமைதியாரு, இப்ராஹிம் இப்ராஹிம் அமைதியாரு. ஆ சாரதி கொஞ்சம் அமைதிப்படுத்தி விடுங்க, அமைதிப்படுத்தி விடுங்க, அமைதிப்படுத்தி விடுங்க, அமைதிப்படுத்தி தான் என்று சொல்கின்ற அடிப்படையில் இப்பொழுது நம்மளுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய செயலாளர் மதுரமா கனி அவர்களும் வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் முகமது பாருக் அவர்களும் தலைவரிடம் இந்த ஒரு லட்சம் ரூபாய் செக்கை வழங்குகிறார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கைத்தட்டி கைத்தட்டி அவர்களை ஆரவாரம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக
ஆற்ற இருக்கும் சிரஞ்சி அத்தை சிரஞ்சீவி அண்ணன் அவர்களுக்கும்
நான் ஃபருக்குண்ணா, தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா.
நம்முடைய
ஆ ஃபருக், நாங்க தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. நாங்க தயவு செய்து கொஞ்சம் அமைதியா தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
இப்பொழுது விஜய் வசந்த் பேசியதுக்கு பிற்பாடு இந்த நிகழ்ச்சியை நானே சொல்லி இங்க மேடையில கொடுக்க வைப்பேன். மாவட்ட தலைவரே சொல்லி அவங்களை அழைத்து இந்த தொகை வழங்கப்படும்.
தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏய், ஏய், சத்தம் போடாத. அமைதி, அமைதி. ஏய் இப்ராஹிம், அமைதியாரு. இப்ராஹிம், இப்ராஹிம், அமைதியாரு. ஆ சாரதி, கொஞ்சம் அமைதிப்படுத்தி விடுங்க, அமைதிப்படுத்தி விடுங்க, அமைதிப்படுத்தி விடுங்க.